நாமலின் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மொட்டு ஆட்சி, சஞ்சீவ எதிரிமான் நம்பிக்கை. பொருளாதார நெருக்கடியை சமாளிப்பதற்கு இலங்கைக்கு உதவ வேண்டும், ஆஸ்திரேலியா ஆளுநர் நாயகத்திடம் சஜித் கோரிக்கை. போலீசார் துப்பாக்கிச்சூடு, சந்தேக நபர் ஒருவர் மரணம். ராணுவ முகாமிற்கு வருமாறு அழைத்துவிட்டு தாக்குதல், நால்வர் தப்பி பிழைப்பு, ஒருவரை காணவில்லை. விவசாயிகளின் நலனை பாதுகாப்பதற்கு ஒட்டுமொத்த தேசமும் துணை நிற்கின்றது, பிரதமர் மோடி உறுதி. ஸ்டீல் முடிவுகள் பேரழிவை ஏற்படுத்தக்கூடும், ஐநா கடும் கண்டனம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் வெகு விரைவில் மீண்டும் கட்சியில் ஒன்றிணைவார்கள். கட்சியின் பிரதான பதவிகள் மறுசீரமைக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்ஷவின் தலைமையில் நாங்களே ஆட்சியை கைப்பற்றுவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான்ன தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் காலத்தின் போது பல்வேறு காரணிகளால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகிச் சென்ற சிரேஷ்ட உறுப்பினர்கள் கட்சியில் மீண்டும் ஒன்றிணைவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். கட்சியில் இருந்து விலகிச் சென்ற முன்னிலை சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கும் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கும் இடையிலான சந்திப்பு கடந்த வாரம் நடைபெற்றது. இதன்போது பல்வேறு விடயங்கள் குறித்து விரிவாக பேசப்பட்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் இருந்து பிரிந்து சென்றவர்கள் வெகு விரைவில் மீண்டும் கட்சியில் ஒன்றிணைவார்கள். கட்சியின் பிரதான பதவிகள் மறுசீரமைக்கப்படும். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் இந்த அரசு செயற்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்ஷவின் தலைமையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும். அதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க தேவையான ஆதரவை உதவியை ஆஸ்திரேலியாவிடம் இருந்து பெற்றுத் தருமாறு அந்த நாட்டு ஆளுநர் நாயகத்திடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை முன்வைத்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலியா ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மோஸ்டினுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு கொழும்பில் உள்ள ஆஸ்திரேலியா உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தில் இடம்பெற்றது. இதன்போது சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு தெரிவித்தார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரின் அழைப்பின் பேரில் அங்கு நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மாலை இடம்பெற்ற நிகழ்வின் போது மேற்படி இருவரும் இவ்வாறு சந்தித்து கலந்துரையாடினர். ஆஸ்திரேலியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே நிலவி வரும் நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தி இங்கு சுமூகமான உரையாடல் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஈடுபட்டார். இலங்கை ஏற்றுமதி சார்ந்த பொருட்களுக்கு ஆஸ்திரேலியாவில் அதிக சந்தை வாய்ப்புகளை பெற்றுத் தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பு கடுவெல்ல கொத்தலாவல கெக்லிவெல்ல சாலை பகுதியில் நேற்று தினம் வெள்ளிக்கிழமை போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். போலீஸ் தகவலின்படி சந்தேக நபரை கைது செய்ய முயன்றபோது அவர் வாளால் போலீசாரை தாக்க முயன்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
இதனையடுத்து தற்பாதுகாப்புக்காக போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். துப்பாக்கிச் சூடில் படுகாயமடைந்த சந்தேக நபர் முல்லேரியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் உயிரிழந்துள்ளார் என வைத்திய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றது. முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் இராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என அழைப்பு எடுத்து வரவழைக்கப்பட்ட ஐந்து பேர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என கூறப்படுகின்றது. இதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் மாயமாகியுள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றது. முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் இராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என அந்த பகுதி இளைஞர் ஒருவருக்கு ஒரு தொலைபேசி இலக்கத்தில் இருந்து நேற்று முன்தினம் இரவு ஏழு முப்பது மணியளவில் அழைப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. அதனையடுத்து இந்த சம்பவம் இடம்பெற்றது. இந்த இராணுவ முகாம் ஒரு சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அந்த இராணுவ முகாமில் உள்ள கட்டமைப்புகளை அகற்றும் நடவடிக்கையை இராணுவத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தகரங்கள் தருவதாக கூறி அப்பகுதியில் இளம் குடும்பஸ்தரும் இராணுவத்தினர் ஒருவரால் தொலைபேசியில் தகவல் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதனையடுத்து நேற்று முன்தினம் இரவு ஐவர் சென்றுள்ளனர். இராணுவ முகாமிற்கு சென்ற இளைஞர்களுக்கு தடிகள் கம்பிகளால் இராணுவத்தினர் துரத்தி துரத்தி தாக்கினர் என்றும் கூறப்பட்டது. இராணுவ முகாமிற்கு பின்பகுதியில் உள்ள குளம் வரை இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. அதனால் என்ன செய்வதென்று தெரியாது இராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக ஓடி தப்பி வந்தார்கள் எனவும் இருபதுக்கு மேற்பட்ட இராணுவத்தினர் தங்களை தாக்கினார் எனவும் தாக்குதலுக்கு இலக்காகிய இளைஞர்கள் ஒருவர் தெரிவித்துள்ளார். இராணுவ முகாமிற்கு சென்ற ஐந்து நபர்களில் நால்வர் திரும்பி வந்துள்ள நிலையில் ஒருவர் மாயமாகியுள்ளார். இதனையடுத்து நேற்றைய தினம் இராணுவ முகாமிற்கு வந்து இராணுவ வாகன வீதியில் பொதுமக்களால் வழிமறிக்கப்பட்டு நியாயம் கிடைக்க வேண்டும் என மக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். மாயம் ஆகிய இளைஞர் தப்பியோடும் போது இராணுவ முகாமுக்கு பின்பகுதியாக உள்ள முத்தியன்கட்டு குளத்தின் பின்பகுதியில் வீழ்ந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அப்பகுதி கிராம மக்கள் நீரில் இறங்கி வலைவிட்டு தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டு நேற்றைய தினம் இரவு வரை எந்தவிதமான பலனும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் மேற்படி காணாமல் போன இளைஞனின் சகோதரனால் இந்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சகோதரர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஒட்டுசுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தில் முத்தியன்கட்டில் வசிக்கும் எதிரிமலசிங்க கபில்ராஜ் என்ற முப்பத்தி இரண்டு வயதுடையவரே காணாமல் போயுள்ளார். அத்துடன் இவர் ஏழு மாத குழந்தையின் தந்தையும் ஆவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நகர பகுதியிலுள்ள புல்லுக்குளத்தில் ஆணொருவரின் சடலம் ஒன்று நேற்றைய தினம் மாலை இனங்காணப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்திற்கு அருகிலுள்ள குளத்தில் சடலம் ஒன்று மிதப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பட்டது. உயிரிழந்தவர் பற்றியோ உயிரிழப்புக்கான காரணம் பற்றியோ தெரிய வராத நிலையில் யாழ்ப்பாணம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கொக்குத்தொடுவாய் களப்பு கடலில் தொழிலுக்கு சென்ற இளைஞன் இனம் தெரியாதோரால் கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கொக்குத்தொடுவாய் கோட்டை கேணி பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்னூறு மீட்டர் முன்பாக கொக்குத்தொடுவாய் களப்பு கடலில் நேற்று முன்தினமிரவு தொழிலுக்கு சென்ற இளைஞன் நேற்று அதிகாலை தொழில் முடித்து மோட்டார் சைக்கிளில் திரும்பிய போது பின்பக்கமாக துரத்தி வந்து கொக்கு தொடுவாய் களப்பு கடலில் இருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் கூரிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் வேறு நபர் ஒருவர் தொழிலுக்கு சென்று வரும்போது இந்த இளைஞன் வீதியில் விழுந்து கிடப்பதை கண்டிருந்தார். அப்பகுதியில் ஜானை நடமாட்டம் அதிகமாகையால் ஜானை அடித்து விட்டதோ என கருதி அந்த இளைஞனின் தந்தையும் கிராம அபிவிருத்தி சங்க தலைவரும் விரைந்து அவ்விடத்திற்கு கூட்டிக் கொண்டு வந்து பார்த்தபோது இளைஞனின் உடலில் வெட்டுக்காயங்கள் இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. பின்னர் கொக்குலாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து தீவிர விசாரணையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். அத்தோடு சம்பவ இடத்திற்கு வருகை தந்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் சடலத்தை பார்வையிட்டு மோப்பநாய் சகிதம் சோதனையை மேற்கொள்ளுமாறு, கைவிரல் அடையாள சோதனையையும் முன்னெடுக்குமாறும், உடலத்தை உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கவும் என போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். மோப்பநாய் சகிதம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்தோடு விசாரணைகளுக்காக அந்த இளைஞன் மைத்துனரை போலீசார் விசாரணைக்காக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அந்த இளைஞன் யாரால் கொலை செய்யப்பட்டார், என்ன காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டார் என்ற பல்வேறு கோணத்தில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த சம்பவத்தில் கொக்கு தொடுவாய் வடக்கு சேர்ந்த ஜெயராஜ் சுமராஜ் என்ற இருபத்தொரு வயதுடைய இளைஞனை உயிரிழந்துள்ளார். இந்த இளைஞன் சிறந்த மரதனோட்ட வீரனாவார். வடமாகாணத்தில் பல சாதனைகளை கடந்த காலங்களில் பெற்றிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உகந்தை முருகன் ஆலய வருடாந்த தீர்த்தோற்சவ நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது. இதற்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று ஆலயத்தில் திரள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனிடையே உகந்தை முருகன் ஆலய கடற்பரப்பில் நேற்று தினம் மாலை ஐந்து மணியளவில் குளிப்பதற்காக சென்ற மூவரில் இருவர் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் ஒரு நபரை தேடும் பணியில் பொதுமக்களும் கடற்படையினரும் ஈடுபட்டுள்ளனர். உகந்தை முருகன் ஆலய கடற்பரப்பில் இவ்வாறான ஆபத்து தொடர்பான பதாதைகள் வைக்கப்படும் போது பொதுமக்கள் மக்களிடையே ஆபத்து தொடர்பான விழிப்புணர்வு மிகவும் குறைவான நிலையில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சட்டத்தில் இல்லாத ஒரு விடயத்தை வலுக்கட்டாயமாக செய்யுமாறு கூறி சிக்கலில் மாட்டிக்கொள்ள விரும்பவில்லை என வவுனியா வர்த்தகர் சங்கத்தின் உபதலைவர் எம் கே ஆரிப் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் வர்த்தக நிலையங்களை ஞாயிற்றுக்கிழமைகளில் மூடுமாறு வவுனியா மாநகர சபை வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையில் வர்த்தகர் சங்கத்தின் மாதாந்த கூட்டத்தில் நேற்றைய தினம் விவாதிக்கப்பட்டது. இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இதுக்கு முன் இருந்த வற்புறுத்தல் இல்லாத வற்புறுத்தல் இல்லாத தங்களோட வசதிக்கேற்ப கடைகளை பூட்டி தொழிலாளருக்கு லீவு கொடுத்து இந்த விடயங்களை செய்ததை நாங்கள் பார்த்தோம். ஆனால் தற்போது வந்திருக்கிற மாநகர சபை அந்த விடயத்தை கொஞ்சம் நல்லாவே செய்வதற்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறது. ஆனால் அந்த முயற்சியை பற்றி நாங்கள் வர்த்தக சங்கம் என்ற ரீதியில் பல வர்த்தகர்களோட மறைமுகமான கருத்துக்களை கேட்டபோது பூட்டுறதில் இருக்கிற சாதகமான கருத்துக்களை சொல்லுகிறவனும் இருக்கிறார்கள். திறப்ப பூட்டுறதால ஏற்படுகிற பாதகமான கருத்துக்களை சொல்லுகிற வர்த்தகர்கள் இருக்கிறார்கள். இவ்வாறான நிலையில் எல்லாத்துக்கும் முதல்ல சட்டத்தை பார்த்தால் ஒரு தொழில் ஸ்தாபனத்தை பலவந்தமாகவோ அல்லது அன்பாகவோ பூட்டச் சொல்லி வற்புறுத்துகின்ற ஒரு சட்டம் அதிகாரம் எங்களுக்கு இல்லை.
விவசாயிகள், மீனவர்கள், கால்நடை வளர்ப்போர் நலனில் இந்திய சமரசம் செய்து கொள்ளாது. அவர்களது நலனை ஒருபோதும் விட்டுத் தராது. அதற்காக எந்த விலையும் கொடுக்க தயாராக இருக்கின்றோம் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். இந்திய பொருட்களுக்கான வரியை இருபத்தைந்து சதவீதத்தில் இருந்து ஐம்பது சதவீதமாக அதிகரித்து ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழக வேளாண்மை விஞ்ஞானி மறைந்த எம் எஸ் சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாடு டில்லியில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே பிரதமர் மோடி இவ்வாறு தெரிவித்துள்ளார். சர்வதேச அளவில் பால், பருப்பு வகைகள், சணல் உற்பத்தியில் இந்தியா முதலிடத்திலும், அரிசி, கோதுமை, பருத்தி, பழங்கள், காய்கறிகள், மீன் உற்பத்தியில் இரண்டாவது இடத்திலும் உள்ளது. எண்ணெய் வித்துக்கள் சாகுபடியிலும் புதிய சாதனைகளை படைத்து வருகின்றோம். விவசாயிகளின் நலனுக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருகின்றது. விவசாயிகள், மீனவர்கள், கால்நடை வளர்ப்போரின் நலன்களில் மத்திய அரசு சமரசம் செய்து கொள்ளாது. அவர்களது நலனை ஒருபோதும் விட்டு தராது. இதற்காக எந்த விலையையும் கொடுக்க தயாராக இருக்கின்றோம். அவர்களது நலன்களை காக்க ஒட்டுமொத்த தேசமும் துணை நிற்கின்றது. விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கவும் அவர்களது விவசாய செலவினங்களை குறைக்கவும் பல நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். நாடு முழுவதும் பத்தாயிரம் வேளாண் உற்பத்தியாளர்கள் அமைப்புகள் தொடங்கப்பட்டுள்ளன. விவசாயிகள் தங்களது விளைபொருட்களை எளிதாக விற்பனை செய்ய மின்னணு தேசிய வேளாண் சந்தை வெற்றிகரமாக செயற்படுகின்றது. நாடு முழுவதும் உள்ள பதப்படுத்தப்படும் மையங்கள், சேமிப்பு கிடங்குகள் அதிகரிக்கப்பட்டு வருகின்றன. விவசாயத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ள நூறு மாவட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கு விவசாயத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது என தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் முடிவுகள் பேரழிவை ஏற்படுத்தக்கூடும் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காசாவிலிருந்து வெளியேறிய இஸ்ரேல் மீண்டும் காசாவை கைப்பற்ற திட்டமிட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் இந்த முடிவு பேரழிவை ஏற்படுத்தக்கூடும் என ஐக்கிய நாடுகள் சபை கண்டனம் வெளியிட்டுள்ளது. இதேவேளை இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. உலக ரோபோ மாநாடு சீனாவின் பெய்ஜிங் நகரில் நேற்று தினம் ஆரம்பமானது. இருநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களின் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தயாரிப்புகள் இந்த மாநாட்டில் காட்சிப்படுத்தப்படும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதில் இருபது மனித உருவ ரோபோ உற்பத்தி நிறுவனங்கள் இவ்வாண்டின் ரோபோ மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.